navgraha அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு மாத கருத்தரங்கம் நடத்துறாங்க.
இந்த ஆணினுடைய ஜாதகம் ரொம்ப சிறப்பா இருக்கு, பெண்ணோட ஜாதகம் பிரச்சனையா இருக்குன்னா அங்க நிறைய பேர் ரொம்ப சங்கடப்படுவாங்க. அப்ப நம்ம இதை ரொம்ப கவனமா இந்த விடையை எடுத்து நம்ம தர வேண்டியது இருக்கு.
ஐந்தாம் பாவத்துல கௌரவம், மரியாதை, மதிப்பு, காதல், இசை, 64 கலைகள் அங்கதான் இருக்கு. ஆன்மீகத்தினுடைய தொடக்கம் அங்கதான் இருக்கு.
பங்குச்சந்தையில காட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா நான் பல முறை போட்டாச்சு. போன 1.5 வருஷம் ஒரு சார்ட் வரைஞ்சு போட்டு அது அப்படியே இருந்தது. எல்லாம் டெக்னிக்கல், நாங்கள் டெக்னிக்கல் கிடையாது, ஃபுல்லா அஸ்ட்ராலஜிக்கல்.
astrology பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ஸ் நிறையா இருக்கு, அதில் வந்து சிஸ்டம்ஸ் நிறையா இருக்கு.
உலகத்திலே வந்து எல்லா கோயிலையுமே ஈசானிய மூலையில் அவரப்பட்டது நவகிரகங்களும் தான்.
அசுவதி நட்சத்திரத்தன்னைக்கு கோமய தீர்த்தத்தை, குதிரையோட கோமய தீர்த்தத்தை வாங்கி அந்த வீடு பூரா தெளிச்சு ஒரு 3 அமாவாசை 3 பௌர்ணமிக்கு தெளிச்சாங்கன்னா அந்த வீட்டில் அவங்களோட கௌரவமும் ஆட்சியும் எதுவுமே தோத்து போகாது.
navgraha நிறுவனர் jm mithili presents முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம், supported by Kanimozhi Santhosh, the tile bros, co present by Parikara Semmal K Sathya, Kodumudi பரிகார ஹோம நிலையம். Special thanks to green floor Ravi.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. துர்க்கை மகாசக்தி லட்சுமி மகாசக்தி வாணி மகாசக்தி அங்காளி மகாசக்தி அங்காளி மகாசக்தி. எல்லாம் நிறைவாகட்டும். குரு வாழ்க, குருவே துணை. navgraha ரொம்ப ஒரு அற்புதமான முறையில் இந்த நிகழ்ச்சி முதல் கருத்தரங்காக நம்முடைய நிறுவனர் மைதிலி மேடம் அவர்கள் மற்றும் தலைவர் மருதமல குருஜி ஐயா அவர்கள், சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்கள், நட்சத்திர நாயகன் பாலமுருகன் ஐயா அவர்கள், பிளட் சிவகுமார் ஐயா அவர்கள், இவர்கள் எல்லாருமே இணைந்து மிக சிறப்பான முறையில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டு வருகின்றார்கள்.
நம்முடைய மீனாட்சி பரமகுரு மேடம் அவர்களுமே இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்து ஒரு ஒற்றுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கக்கூடிய டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள், பொன்னையாசாமி ஐயா அவர்கள், கனிமொழி சந்தோஷ் அவர்கள், ராஜேஷ் கண்ணா அவர்கள் மற்றும் நிறைய ஜோதிடர்கள் எல்லாமே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று இப்ப நான் பேசக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டவர்க்கம். இந்த அஷ்டவர்க்கத்தின் மூலமாக உங்களுடைய அதிர்ஷ்ட வர்க்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகள் இப்ப நான் சொல்றேன். இந்த அஷ்டவர்க்கத்துல பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 70-80 வகையான பலன்கள் வந்து எளிமையான முறையில பலன் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறைகள் உண்டு. இதுல சர்வாங்க அஷ்டவர்க்க பலன்கள் மூலமாக இதுல ஒரு 10 பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு நான் எளிமையா, ஏன்னா எல்லாருமே பேசணும், நிறைய நபர்கள் பேச வேண்டிய இருக்கின்ற காரணத்தினால மிக குறுகிய நேரத்துல வந்து ஒரு 10 பாயிண்ட் வந்து ஒரு 15 நிமிடம் மட்டும் பேசிட்டு உங்களுக்கு மற்றவர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்புகள் கொடுக்கின்றேன். கரெக்டா இப்போ மணி 3, 3:15க்குள்ளாரெல்லாம் முடிச்சு கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி யாரும் ஸ்டேஜுக்கிட்ட வந்து மைக் வேணும்னு சொல்லி கேட்டுறாதீங்க, முன்னாடியே சொல்லிடுறேன். சரிங்க, மகிழ்ச்சி. இப்ப நம்முடைய அஷ்டவர்க்கத்தின் மூலமாக ஃபர்ஸ்ட் வந்து நம்முடைய அஷ்டவர்க்கத்துல அதிர்ஷ்ட வர்க்கங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்மளுடைய லக்னாதிபதி, நம்முடைய லக்னாதிபதி நின்ற இடத்துல லக்னத்துல இந்த ரெண்டு இடத்துலயும் 30 பரலுக்கு மேல ஒரு ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் வலிமை மிக்கவர் என்று அர்த்தத்தை குறிக்கும். அதனால ஒரு ஜாதகத்துல வலிமை மிக்கவர் அப்படின்ற ஒரு ஜாதகத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா லக்னத்தில் 30 பரலுக்கு மேலையும் லக்னாதிபதி நின்ற இடத்துல 30 பரலுக்கு மேல இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் வலிமை மிக்கவராக இருப்பார் அப்படின்றத மிக எளிமையான முறையில் நம்மளால ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நம்மளால சொல்ல முடியும். அதே போல இந்த லக்னாதிபதியினுடைய அமைப்பாற்றல்ல ஒரு ஜாதகர் வலிமை, அதாவது வந்து செலவு அதிகமா இருக்குமா அல்லது வந்து சேமிப்பு அதிகமா இருக்குமா அப்படின்னா ஒரு எளிமையான முறையில நாம வந்து கிரக நிலைகள்லாம் எப்படி வேணா இருக்கட்டும், அது ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை, நட்பு, உச்சம், பகை வீட்டுல இருக்குது, அஸ்தங்கமா இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா அஷ்டவர்க்கத்தின் மூலமா மட்டும் இந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு பாயிண்ட நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பரல், 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பரல், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பரல், இந்த 3 இடத்துல இருக்கக்கூடிய பரலை நீங்க கூட்டணும். இதை கூட்டி வரக்கூடிய தொகை 72 மேல வந்துருச்சு. 6 8 12, 72 பரலுக்கு மேல வந்துருச்சுன்னா அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் வரவை விட செலவு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப 72க்குள்ள வந்துருச்சுன்னா செலவு குறைவாக இருக்கும், வரவு அதிகமாக இருக்கும். அப்ப ஒரு ஜாதகர் சேமிப்பு மிக்கவரா இல்லையான்றது 6 8 12ல இருக்கக்கூடிய பரலை வைத்து நம்ம தெளிவான ஒரு முடிவுகள் சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்துல ஒரு தொழில் செய்தால் முதலீடு போட்டால் அதுல இருந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அந்த ஜாதகருக்கு இருக்குதா அப்படின்னா அஷ்டவர்க்கத்தின் மூலமாக சொல்ல முடியும். அவருடைய ஜாதகத்துல 10ஆம் இடத்துல 30 பரலுக்கு மேலையும் சனி பகவான் நின்ற இடத்துல 30 பரலுக்கு மேலே இருந்ததுன்னா அந்த ஜாதகர் முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடிய தகுதி அந்த ஜாதகருக்கு உண்டு. அப்ப ரெண்டு இடத்துலயுமே கம்மியா இருந்துச்சுன்னா முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடிய தகுதி நிலைகள் அவர்கிட்ட இல்லை. அப்ப யாரோ ஒருத்தர் தகுதி மிக்க ஒரு நபரை கூட வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ அவருடைய ஜாதகத்துல தொழிலுடைய வல்லமை திறமைகள் பலமா இருக்கா இல்லையான்றது தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த சனி பகவானும் 10ஆம் இடத்த அதிபதியும், இதை ரெண்டையும் வச்சு நம்மளால தீர்மானித்து சொல்ல முடியும். அதுக்கு அடுத்து நம்ம செய்யக்கூடிய தொழில் மூலமா அதிக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் ஒரு ஜாதகத்துல இருக்குதா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பரலை விட 11ஆம் வீட்டுல அதிக பரல் இருக்கணும். அப்ப 10ஐ விட 11ல அதிகமா இருந்துச்சு அப்படின்னா முதலீடு போட்டு லாபம் சம்பாதிக்கக்கூடிய தகுதி நிலைகள் அவர்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். சிறு முதலீடு போட்டாலும் அதில் அதீத லாபங்கள் கிடைக்குமா இல்லையா அப்படின்னா 10ஐ விட 11ஆம் இடத்துல அதிக பரல்கள் இருக்க வேண்டும். அப்போ ஒரு சராசரியாக இப்ப எல்லாத்த விட நமக்கு பிறந்த மாதம் என்ன யோகமான மாதம், பிறந்த ராசி நமக்கு யோகமான அமைப்பாற்றல் எப்படி, பிறந்த லக்னம் நம்முடைய நண்பர்கள் வந்து எந்த லக்னம் எந்த ராசிக்காரர்கள் இருந்தா நல்லா வலிமையாக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா 12 பாவத்தில் இருக்கக்கூடிய பரலை எடுத்துக்கங்க. எல்லாத்துக்குமே மேஷத்திலிருந்து மீன வரைக்கும், மேஷம் தான் சித்திரை, ரிஷபம் தான் வைகாசி, மிதுனம் தான் ஆணி. இந்த 12 தமிழ் மாதத்திலேயே அதில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து எந்த இடத்துல பரல் அதிகமா இருக்குதோ அந்த மாதம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதங்களாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு உங்களோட 12 பாவத்துல தனுசுல 32 பரல் இருக்குன்னா அப்ப தனுசுன்றது இது மார்கழி மாசம். அப்ப மார்கழி மாசம் அவருக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அப்ப தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு இவர் தொட்ட காரியம் மிக சிறப்பான முறையில வளர்ச்சியை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். அப்ப நமக்கு வரக்கூடிய நட்புகள் கூட நம்முடைய ஜாதகத்துல அஷ்டவர்க்கத்தின் மூலமாக 12 பாவத்துல தமிழ் மாதங்களை குறிப்பிட்டு அதில் எதில் அதிக பரல் இருக்கின்றதோ அந்த மாதத்தை எடுத்து நம்ம பயன்படுத்தினோம்னா நமக்கு வளர்ச்சி கொடுக்கும். அதுல இதுல லோ பரல், மிக குறைந்த பரல்னா 24 பரலுக்குள்ள ஒரு பாவத்துக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னா அந்த மாதம் நமக்கு சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்காது. அப்ப அந்த மாதத்தை தவிர்த்து கொள்வதும், அந்த ராசி அந்த லக்னக்காரருடைய நட்புகள், தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் தவிர்த்து கொண்டால் நமக்கு பல நஷ்டத்தை விரயத்திலிருந்தெல்லாம் விடுதலை பெறக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்ப இந்த வழிமுறையும் இந்த அதிர்ஷ்டமான மாதங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள் இந்த அஷ்டவர்க்கத்தின் மூலமா துல்லியமாக சொல்ல முடியும். அப்ப உங்களோட வாழ்க்கையில திருப்பு முனைகள்லாம் எடுத்துக்கலாம். இப்ப நமக்கு பிறக்கிற குழந்தைகள் வந்து நமக்கு யோகத்தை கொடுக்குமா இல்லையான்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய ஜாதக கட்டத்துல அஷ்டவர்க்க பரல்ல எந்த மாதத்துல அதிகபட்ச பரல் இருக்குதுன்னு பாருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரிஷபத்துல 32 பரல் 34 பரல் இருக்குன்னா அப்ப உங்களோட குழந்தை வைகாசி மாசத்தில் பிறந்தாலோ அல்லது ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அப்போ ஒரு யோகம் ஒரு வளர்ச்சி அப்படின்னா அதிர்ஷ்ட வர்க்கத்தின் மூலமா, அதாவது அஷ்டவர்க்கத்தின் மூலமா உங்களோட அதிர்ஷ்ட நிலைகளை அறியக்கூடிய ரொம்ப ஒரு எளிமையான ஒரு வழிமுறைகள் இந்த அஷ்டவர்க்கத்துல இருக்கு. அஷ்டவர்க்கத்தின் மூலமா ரொம்ப துல்லியமான பலன்கள்லாம் அக்யூரேட்டா நம்மளால எடுத்து சொல்ல முடியும். அதே மாதிரி ஜாதகத்துல பொறுத்த வரைக்கும் உங்களோட லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல 30 வரலுக்கு மேல இருக்குது அப்படின்னா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். 6ஆம் இடம்ன்றது சத்துரு எதிரிகள் ஸ்தானம் சொல்லலாம். ஆனா அதே இடம்தான் நம்முடைய அரசாங்க உத்தியோகத்தை தீர்மானிக்கக்கூடிய பாவகமும் அஷ்டவர்க்கத்துல 6ஆம் பாவகம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப நம்மளை விட யார் அதிக புத்திசாலியா இருக்கிறாரு இதுலயும் நம்ம சொல்லலாம். லக்னத்தில் இருக்கக்கூடிய பரலை விட 7ஆம் இடத்துல அதிக பரல் இருந்ததுன்னா உங்களை விட உங்களோட மனைவி அல்லது உங்களோட கணவர் அதி புத்திசாலி. அப்போ உங்களோட லக்னத்தில் இருக்கக்கூடிய பரலை விட 7ஆம் இடத்துல குறைந்த பரல் இருந்துச்சுன்னா உங்களோட மனைவி அல்லது உங்களோட கணவர் உங்களை விட புத்திசாலித்தனம் சற்று குறைவு அப்படின்றதையும் இந்த அஷ்டவர்க்கத்தின் மூலமா சொல்லலாம். அது மட்டும் இல்ல, உறவு முறைகள் அப்படியே எடுத்துட்டு வரலாம். ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னத்துல 22 பரல் 24 பரல் இருக்குது அப்படின்னா 3ஆம் பாவத்துல 30 பரலுக்கு வந்துருச்சுன்னா ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு பிறந்த அடுத்த சகோதரனோ சகோதரி பிறந்த உங்களோட ரொம்ப புத்திசாலி. அதே மாதிரி 5ஆம் பாவத்துல லக்னத்துல இருக்கக்கூடிய பரலை விட 5ஆம் இடத்துல அதிக பரல் இருந்தா உங்களுக்கு பிறக்கிற குழந்தை உங்களை விட அதிக புத்திசாலி. அதே மாதிரி 5ஆம் பாவத்துல குறைந்த பரல் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட குழந்தை புத்திசாலித்தனம் சற்று குறைவு. அப்ப அம்மாவுக்கு எடுத்துக்கலாம், லக்னத்துல இருக்கக்கூடிய பரலை விட 4ஆம் இடத்துல இருக்கிற பரல் அதிகமாக இருந்தா உங்களை விட உங்க தாய் அதிகமான புத்திசாலித்தனம். குறைந்த பரல் இருந்தா உங்களை விட தாய் கொஞ்சம் குறைவுதான், புத்திசாலித்தனம் குறைவுதான். அதே மாதிரிதான் 9ஆம் பாவம் உறவு முறைகள். அப்ப இந்த வழிமுறையிலையும் பார்க்கலாம். இதை மட்டும் இல்ல, மாமியார் ஸ்தானம், நம்மளை விட மாமியார் ரொம்ப புத்திசாலியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது உங்க ஜாதகத்துல லக்னத்துல இருக்கக்கூடிய பரலை விட 10ஆம் இடத்துல அதிக பரல் இருந்தா உங்களை விட மாமியார் ரொம்ப அதிக புத்திசாலியா இருக்கிறாங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப குறைந்த பரல்னா ஈஸியா மாமியாரை ஏமாத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இந்த இடத்துல வந்து எளிமையான முறையில கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள், இந்த உறவு முறைகள் எல்லாமே நம்ம சொல்ல முடியும். கரெக்டா இருக்காங்கய்யா? சிறப்புங்கய்யா. அப்ப மாமியார் வீட்டுல கேட்கும் போது நெளிவு சுழிவுகள் தெரியணும்னா ஃபர்ஸ்ட் பாவகம் என்ன பாவத்தை பார்க்கணும்? 10ஆம் பாவத்தை பார்த்துருங்க. லக்னத்துல இருக்க நம்ம ஜாதகத்தை பாருங்க, லக்னத்துல இருக்கக்கூடிய பரலை விட 10ஆம் இடத்துல அதிக பரல் இருக்குன்னா நம்மளை விட ரொம்ப புத்திசாலித்தனமா காயின் ஆத்துறவங்க ரொம்ப கவனமா கேட்கணும். அதே மாதிரி போக்குவரத்தும் கரெக்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த தகவலை இணைத்து வைத்து பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்து இந்த அஷ்டவர்க்கத்தின் மூலமாக இன்னும் நுணுக்கமான ஒரு விஷயத்தை என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பரலை விட 12ஆம் இடத்துல இருக்கிற பரல் குறைவா இருக்கணும். குறைவா இருந்துச்சுனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம், சேமிப்பு எண்ணங்கள் பலமாக இருக்கும். 11ஐ விட 12ஆம் இடத்துல அதிக பரல் இருந்தால் சேமிப்பு பண விஷயத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தினா கூட அதை எடுத்து நடத்துவது சிறப்பு இல்லை. ஏன்னா பட்ஜெட் ஒரு 1 லட்ச ரூபா போட்டாங்கன்னா பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் போயிடும். அப்ப கடன்காரனாக மாற்றி விடுவார்கள். அப்ப குடும்ப பொறுப்பு, இப்போ ஒரு வருமானம் யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, ஒரு 3 பேர் வருமானம் சம்பாதிக்கிறாங்க, அது குழந்தைங்களாகட்டும், மனைவி ஆகட்டும், கணவராகட்டும், அல்லது தம்பி ஆகட்டும், அண்ணன் ஆகட்டும், யாரோ ஒருத்தர் 4 பேர் குடும்பத்துல, ஒரு 5 பேர் குடும்பத்துல இருந்து 5 பேருமே வேலைக்கு போறாங்க, வருமானம் சம்பாதிக்கிறாங்க. இது யார் இந்த குடும்ப நிர்வாகத்தை எடுத்து செஞ்சால் அந்த குடும்ப நிர்வாகம் சிறப்பாக இருக்கும்னா, அவனோட 5 பேர்த்தோட ஜாதகத்துல லக்னத்துல யாருக்கு அதிகபட்ச பரல் இருக்குதோ அவர்களுக்கு குடும்ப பொறுப்பை கொடுங்க, அந்த குடும்ப நிர்வாகம் சிறப்பாக வரும். அதுக்குன்னு வந்து வேலைக்கே போகாத நபர்கிட்ட கொடுத்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஏன்னா வேலைக்கு போய் வருமானம் சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் அந்த பணத்தோட அருமை தெரியும். அதை விட்டு படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அதிகமா இருக்குது, அவன் கையில கொடுத்து செய்யணும்னா வரும் போகும் கொடுக்கும், அவ்வளவுதான். ஆனா அதுக்கு மிச்சம் சேமிப்பு எப்படி பண்ணும், எதிர்கால திட்டங்களை எப்படி தீட்டுன்றது அந்த குழந்தைக்கு தெரியாது. அதனால வருமானம் சம்பாதிக்கக்கூடிய நபர்கள்ல இந்த வழிமுறைகளை பயன்படுத்துங்க. அதே போல ஒரு கூட்டு தொழில் செய்யறீங்க, ஒரு கூட்டு தொழில் செய்யறதுல மேனேஜ்மெண்ட் நிர்வாகத்துல யாருடைய அமைப்பாட்டில் பயன்படுத்தணும்னா, அதே மாதிரி 5 பேர் இருந்தாங்கன்னா 5 பேர்த்துல யாருக்கு அதிகபட்ச லக்னத்துல அதிகபட்ச பரல் இருக்குதோ அவர்களை தலைமை பொறுப்புக்கு லீடர்ஷிப்பா உருவாக்குங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கலாம் சொல்லி செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு மிக சிறப்பான முறையில ஒரு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல ஒரு கூட்டு தொழில குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரோட பேர்ல யாரோட பேர்ல வச்சு தொழில் தொடங்கினா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் வந்தது அப்படின்னா, இந்த அஷ்டவர்க்கத்தின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல குடும்பத்துல 4 பேர் இருக்கிறாங்கன்னா 10ஆம் இடத்துல யாருக்கு ஹையஸ்ட் பரல் இருக்குதோ அவங்களோட ஜாதகத்தை எடுத்து அந்த ஜாதகத்துல எந்த கிரகங்கள் வலிமையா இருக்குது, எந்த கடவுள் வலிமையா இருக்குதோ அந்த பேர்ல வச்சு தொழில் தொடங்கினா அந்த தொழில் நல்ல ஒரு அமோகமான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். அப்ப அஷ்டவர்க்கத்தின் மூலமாக பிரிக்க முடியாது, அதாவது கண்டுபிடிக்க முடியாத வழிமுறைகளே இல்லை, எல்லாமே இருக்குது. ஆனா நம்ம எடுக்க ஆராய்ச்சி பண்ண முடியறதில்லை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நீட் தேர்வு, இப்ப யாரெல்லாம் டாக்டர் ஆவாங்க, இன்னைக்கு இருக்கிற குழப்பமே அதுதான். அதுதான் நிறைய பண செலவு, டைம் வேஸ்ட், இதெல்லாமே அஷ்டவர்க்கத்தின் மூலமாக தெளிவா சொல்ல முடியும். நான் அதில் தான் PhD முடிச்சிருக்கிறேன். ஒரு டாக்டர் ஜாதகத்தை எடுத்தா அஷ்டவர்க்கத்துல இந்த பாவத்துல இந்த பரல் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அவன் கண்டிப்பா டாக்டர் ஆவாங்க. அப்போ உங்களுக்கு இதை கேட்கறவங்களுக்கு நீட் தேர்வு படிக்கிறவங்க யாரா இருந்தீங்க அப்படின்னா இது நமக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அப்ப நீட் தேர்வுக்கு ட்ரை பண்றவங்க இந்த பாவத்துல அதிகபட்ச பரல் இருக்கணும். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அந்த சூட்சமத்தை மட்டும் ஒரே பாயிண்ட்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க அதை ஃபாலோ பண்ணலாமா இல்லை ஸ்டாப் பண்ணிக்கலாமான்னு அப்போ முடிவு பண்ணிக்கலாம் நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும். அதே போல ஒருத்தர் IAS ஆகுறாரு, IPS ஆகுறாரு, ஒரு போட்டித் தேர்வுல ஜெயிக்கணும் வெற்றி பெறணும் அப்படின்னா அவனோட ஜாதக கட்டத்துல லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல அதிக பரலும், குரு புதன் பகவான் நின்ற இடத்துல அதிகபட்ச பரலும் இருக்கணும். அதுவும் குறைஞ்சது புதன் நின்ற வீட்டுல 28 பரலுக்கு மேல இருந்தாதான் போட்டித் தேர்வுல ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நம்ம பிரகாஷ் ஐயா மாதிரி தூங்க தான் முடியும். சரி, அப்ப ஒரு அஷ்டவர்க்கத்தின் மூலமா வந்து ஒரு வல்லமை திறமையோட நம்ம செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஜாதக கட்டத்துல 12 பாவத்துடைய பரல்களை வைத்து தெளிவான ஒரு முடிவுகள் எடுத்து அதன் மூலமாக நாம் பலன் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறைகளை நாம பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் 2 நிமிஷம் இருக்குது. அந்த 2 நிமிஷத்துல பாயிண்ட் சொல்லிடுறேன். அந்த 2 நிமிஷம் பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஒரு சிறந்த ஜோதிடராக வரக்கூடிய வல்லமை திறமைகள் இருக்குது அப்படின்றத இந்த மீட்டிங்ல நான் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகத்துல கேதோட நட்சத்திரமோ அல்லது புதனோட நட்சத்திரமோ அல்லது குருவோட நட்சத்திரமோ, இந்த 3 நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இது 3 இருந்தால் ஜோதிட வளர்ச்சிக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக திகழலாம். அப்போ ஒரு ஜோதிடராகணும் என்னது, குருவோட நட்சத்திர கிரகம் இருக்கணும், புதனோட நட்சத்திர கிரகம் இருக்கணும், கேதோட நட்சத்திர கிரகம் இருக்கணும். சரி, இந்த 3ல எனக்கு 2 இருக்குதுங்க, 1 இல்லைங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு 3க்கு நான் சில வழிமுறைகள் சொல்லிடுறேன். புதனுடைய நட்சத்திரத்துல கிரகம் இல்லை அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்ல டிப்ளமோ, BA, MAன்றத பட்ட படிப்பை படிச்சு சர்டிபிகேட் வாங்கினதுக்கு அப்புறம் உங்க பேருக்கு அப்புறம், அதாவது முருகேசன் அப்படின்னா Murugesan MA, Murugesan DA astro அப்படின்னு பேரை போட்டீங்கன்னா புதனுடைய பலங்கள் உங்களோட வளர்ச்சிகள் பலப்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது குருவோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, ஆனா ஜோதிடா வரணும், நல்லா வளரணும் அப்படின்னா குருவோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லாதவங்கள உங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட குருநாதருடைய பெயரை சொல்லுங்க. இன்னார் சிசியன், குருநாதருடைய மருதமலை குருஜியோடைய சிசியன் ஆகிய முகுந்தன் முரளி அப்படின்னு ஒரு விஷயத்த இந்த இடத்துல வந்து குருநாதருடைய பெயரை சொல்லி சொல்லும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா குருனுடைய ஆற்றல் கிடைக்கும். ஐயா எனக்கு 10 குருமார் இருக்காங்கய்யா, நான் எப்படிங்க சொல்றது அப்படின்னா ஒரே தாரக மந்திரம், குரு வாழ்க குருவே துணை. அந்த ஒரு வார்த்தையை சொல்லி நீ ஜோதிடத்தை சொல்லி பழகலாம். அதுக்கு அடுத்தது கேதோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை. அப்ப இவர்களை என்ன பண்ணோம், ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்ல அனுபவமிக்க ஜோதிட இன்ஸ்டியூட்ல படிச்சு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட ரத்னா, ஜோதிட கலைக்காவலர் அப்படின்ற ஒரு பெயரை உங்க பேருக்கு முன்னாடி போடுங்க. அதாவது ஜோதிட சிரோன்மணி பிரகாஷ் அப்படின்னு சொல்லி பேரை போட்டீங்கன்னா அந்த கேதுனுடைய பலங்கள் பலப்படுத்தி கொடுத்துரும். அப்ப அந்த பலங்கள் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய ஜோதிடத்துறையினுடைய வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னைக்குமே ஒரு ஜோதிடரா வரணும் அப்படின்னா இந்த சின்ன சின்ன ட்ரிக்ஸை வந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலை வரலாம். இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா navgraha முதல் ஜோதிட கருத்தரங்கு. உண்மையாலுமே நல்ல ஒரு ஏசி ஹோட்டல், நல்ல விலை உயர்ந்த ஒரு செலிப்ரேஷன்ல வச்சு நல்ல முறையில் சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. அதனால நல்ல சாப்பாடு, அதான் சாப்பிட்டு முடிச்சு நான் பேசும்போது கூட பாதி பேர் மேலே தூங்கிட்டாங்க. இருந்தாலும் நான் எப்பயுமே சாப்பிட்றதுக்கு இது நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் ஆரம்பிப்பேன். இருந்தாலும் இப்போ நான் ஒரு தடவை கேட்குறேன், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? அவன் ஒருத்தர் தவிர மீதி எல்லாம் சாப்பிட்டவங்கன்னா கை தட்டுங்க, அப்பதான் சாப்பிட்டதுக்கு ஒரு அடையாளமா இருக்கும். இந்த கைத்தட்டல் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால கைத்தட்டல் கூட வர முடியாத அளவுக்கு சாப்பிட்டாங்க. அதனால கைத்தட்டல் கூட வரல. சாப்பிட்டது இந்த கைத்தட்டல் எதுக்குன்னா, நான் ஏற்கனவே பல மேடைகளை சொல்லியிருக்கிறேன். இந்த கைத்தட்டல் வந்து கிடைக்கிற இடத்துல நல்லா கைத்தட்டிக்குங்க. என்ன காரணம்னா, இந்த கைத்தட்டல் அதிகமா தட்ட தட்ட உங்களுடைய சிறு மூளைகள், அதாவது வலது பக்கம் இருக்கக்கூடிய மூளை வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப அந்த வலது பக்கம் இருக்கிற மூளை வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும். சாரி, இடது பக்கம் இருக்கிற மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப இடது பக்கம் மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சாதான் உங்களுக்கு பிரபஞ்ச ஆற்றல்கள் உள்வாங்கும். அப்ப நடக்கக்கூடிய ரகசியங்கள் எல்லாமே உள்வாங்கும். அப்ப இடது பக்கம் மூளையை இயக்கக்கூடிய ஆற்றல் என்னன்னா தியானம், மெடிடேஷன், சிரிப்பு, கைத்தட்டல். இதன் மூலமா தான் அது இயங்கும். அது இயங்கினாதான் பிரபஞ்சம் உள்ள வர முடியும். அதுல ஒரு தடவை எல்லாத்துக்குமே ஒரு சிறுமூளை இயக்குவதற்கு நம்முடைய மைதிலி மேடம் அவர்களுக்கோசரம் ஜோரா ஒரு தடவை கைத்தட்டிருங்க. இது பத்தல, நீங்களே தட்டிக்கிறது என்னங்கய்யா? அப்படி இல்லை, இந்த தட்டுல இருந்தவங்களாம் கையே தட்டலையே. நீங்க கை தட்டினாதான் ஸ்டேஜ் விட்டு இறங்குவேன், இல்லை அது வரைக்கும் இறங்க மாட்டேன். ஒரு தடவை ஜோரா கை தட்டிருங்க. ஆஹா, அப்பயும் பாருங்க, மருதமலை குருஜியை கை தட்டல, அவருக்கோசரம் எல்லாரும் ஒரு தடவை கை தட்டிருங்களா?
மகிழ்ச்சி. இந்த அற்புதமான முறையில் இந்த வாய்ப்பு கொடுத்த மைதிலி மேடம் அவர்களுக்கும் டாக்டர் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் மற்ற நிர்வாக குழு பொறுப்பாளர்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை வாழ்த்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி, நன்றி சார்.
எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக மைதிலி மேடம் அவர்களுக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் ஒரு பொன்னாடை போட்டி ஒரு சின்ன ஒரு சிறப்பு செஞ்சிடறோம். அது உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட. வெங்கடேஷ் ஐயா வாங்க.
Navgraha நிறுவனர் jm mithili presents முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu, விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம். Supported by Kanimozhi Santhosh, the tile bros. Co present by Parihara Semmal K Sathya, Kodumudi பரிகார ஹோம நிலையம். Special thanks to green floor Ravi.